ஒரு குடம் தண்ணி எடுத்து நான் ஓராங்கண்ணிக்கு பொங்க வச்சேன் பாரு. ஒரு குடம் தண்ணி எடுத்து ஓராங்கண்ணிக்கு பொங்க வச்சேன். ஓராங்கண்ணிக்கு பொங்க வச்சேன். ஓராங்கண்ணி தாயாரே என் ஓப்படியா எல்லாம் சாவு வேணும். 10 குடம் தண்ணி எடுத்து பாஞ்சாலம்மா பொங்க வச்சேன்.
10 குடம் தண்ணி எடுத்து பாஞ்சாலம்மா பொங்க வச்சா.
10 குடம் தண்ணி எடுத்து பாஞ்சாலம்மா தங்க வச்சேன்.
10 குடம் தண்ணி எடுத்து பாஞ்சாலம்மா பொங்க வச்சா.
பாஞ்சாலம்மா தாயாரே என் மாமனார் மாமியார் சாவு வேணும். கால் குடம் தண்ணி எடுத்து காலையா தலம் பொங்க வச்சேன்.
கால் குடம் தண்ணி எடுத்து காளியத்தா இங்க பொங்க வச்சா.
கால் குடம் தண்ணி எடுத்து காளியா தாலுக்கும் பொங்க வச்சேன்.
கால் குடம் தண்ணி எடுத்து காளியத்தா இங்க பொங்க வச்சா.
காளியாத்தா தாயாரே என் கள்ள புருஷன் வாழ வை. 10 குடம் தண்ணி எடுத்து அங்காளம்மா பொங்க வச்சேன்.
10 குடம் தண்ணி எடுத்து அங்காளம்மா பொங்க வச்சா.
10 குடம் தண்ணி எடுத்து அங்காளம்மா பொங்க வச்சேன்.
10 குடம் தண்ணி எடுத்து அங்காளம்மா பொங்க வச்சா.
அங்காளம்மா தாயாரே என் புருஷனை முடிச்சு வைக்க வேணும்.
வாங்கடி வாங்கடி.
இது என்ன கோலம்?
இதுதான் அலங்கோலம்.
அடியே, மூஞ்ச பாரு, எவ்வளவு அழகா இருக்குடி.
ஆமாண்டி.
ஏய், உன்னை போல நான் சேலை கட்டணும் கட்டணும் கட்டணும்னு 13 வருஷமா.
நினைக்கிறேன்.
கட்ட முடியாது.
ஆனா கட்ட முடியல.
ஒரு பொம்பளை கட்ட சொல்லு பாரு.
ஏன்?
அந்த டைலர் பையில நான் கட்டுறது எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஏய் ஆமா, உன் கண்ணை எவ்வளவு அழகா வரைஞ்சிருக்க தெரியுமா?
ஆமா.
ஆமாண்டி, நல்லா வெள்ளை பூசணிக்காய்க்கு பெயிண்ட் அடிச்ச மாதிரி.
என்ன நேற்று பொண்ணு பார்க்க வந்தவர் கண்ணுல விட்டாரு, கண்ணுல விட்டாரு.
பொண்ணு பார்க்க வந்தவரு கண்ணுல விட்டாரா?
ஆமா, அதுல தான் தங்கி.
அதுலயே தங்கிடுச்சு. ஆமா, நெத்தில யாரு வச்சது?
நெத்தியில யாரு வச்சாருன்னு கேட்டேன். நெத்தியில மணி மாமா வச்சாரு, மீன்கார மாமா வச்சாரு.
ஆமா, இந்த டிஷ்டி போட்டு வச்சிருக்கு, இது யாரு வச்சது?
அது நானே வச்சுக்கிறேன்.
நீயா வச்ச?
ஆமா.
ஆமா, இந்த உலகத்தில் உள்ள பெண்கள் எல்லாருமே தாலி கட்டிய கணவன் வீட்டுல இருக்கிறவங்க அனைவருமே நல்ல முறையில இருக்கணும் தான் கடவுளை வேண்டுவாங்க.
வேண்டுவாங்க.
10 குடம் தண்ணி எடுத்து பங்காளிங்க செத்து போகணும், 5 குடம் தண்ணி எடுத்து அண்ணன் செத்து போகணும், 8 குடம் தண்ணி எடுத்து எல்லாருமே செத்து போகணும். அப்படியே ஆமா, தாலி கட்டிக்கின்னு போன இடத்துல எல்லாருமே செத்து போகணும்ன்ற. ஆனா தாலி கட்டாத கள்ள புருஷங்கிறாங்க, அவன் மட்டும் நல்லா இருக்கணும் வேண்டியது
ஐயா, அவன் நல்லா இருந்தா தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
யாரு?
அடிவாரி அப்பால எல்லாரும் சாவணும் சாவணுன்றீங்க, ஏன் சாவ சொல்றேன்?
என்னன்னு சொல்ற? ஆமா, ஏன் சாவ சொல்ற?
என் ஓப்படி அவ சாவணும் சொல்றேன்னு, என் ஓப்படி அடி எங்க மாமனார் மாமியார் சாவ சொல்றேன்னு ஏன் சாவ சொல்றேன்?
ஏன் சாவ சொல்ற?
நீ கேட்கறது எனக்கு புரியுது. மாமனார் மாமியார் இருந்தா நான் ஏறி வேலைக்கு வேலைக்கு போயிட்டா அவங்க என் குழந்தைங்க தூக்குவாங்க, தூக்கி வச்சிருப்பாங்க.
ஆமா
அவங்களுக்கு போய் சாவ சொல்றேன், இல்லை சோறு குழம்பு இப்பெல்லாம் எந்த மாமியார் மாமனார் அந்த மாதிரி பண்றது கிடையாது.
ஆமாண்டி, வேற
புள்ள பெத்தவ பார்த்துக்க போறான், நம்ம புள்ள வாங்கணும், நம்ம புள்ள வாங்கணும்னு நினைச்சு உட்காந்துக்கிறாங்க.
அப்படியா?
அதனால தான் அவ்வளவு சாகணுன்றது போய்.
சரி சரி, மாமனார் மாமியார் புள்ளைய தூக்காதனால செத்து போகணும்னு வேண்ட.
அது மட்டும் கிடையாது. ஆமா, இந்த நாத்தனாரியா
சரி, அது நியாயமான கதை. ஆமா, கூட பிறந்த நாத்தனாருங்க என்னடி பாவம் செஞ்சாங்க?
அவளுக்கு என்ன செஞ்சாங்க?
அவளுங்க எல்லாருமே அடுத்த வீட்டுக்கு போயிட்டாங்க.
அடி போடி அப்பால, அடுத்த வீட்டுக்கு போனதுல தாண்டி நம்ம வீட்டுல வம்பு வைக்கிறாளுங்க.
என்ன ஏன்
ஐயோ அம்மா, நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரிய மாட்டேன்.
ஒண்ணும் தெரிய மாட்டுது.
இங்க இருந்து போன உடனே அங்க அவங்க கையில புள்ள வாங்கிடுறான்.
அவங்க குழந்தைய பெற்று எடுக்கிறான்.
புள்ள பெத்துக்கிறா. பெத்து எடுத்த உடனே 2 புள்ள 3 புள்ள பெத்துக்கிறா.
சரி
பெத்துக்கின்னு அதுக்கு கால் குத்தின்னு அது இதுன்னு வைக்கிறா அம்மா.
சரி,
வச்சுக்கின்னு வந்து 3 மாசத்துக்கு முன்னாடியே நம்ம வீட்டாண்ட உக்காந்துடுறான்.
ம்
நீ கேப்ப, ஏன் நீ புள்ள பெக்கலையா, நீ புள்ள பெத்து எடுத்து போய் அது மாதிரி அவங்க வீட்டுல உக்காரலையான்னு. நான் ஒண்ணு பெத்துட்டு நான் ஒரு பவுனுக்கு உக்காந்து வந்தாலும் அவன் 3 4 பெத்துட்டு 4 பவுன் வச்சா தான் நான் போவான்றான். அதனால தான் அவசியம் ஆகணும்.
சரி, கூட பிறந்த நாத்தனாருங்க சாகணும்னு வேண்டுறேன். ஏன்னா உன் கணவரை கேட்டுக்கின்னு வராங்க, பொன் பொருள் கொடு பணம் கொடுங்க, அதனால சாவ சொல்றேன்.
ஆமா, உக்காந்து வாங்கிட்டு தான் போறா. ஆமா.
சரி, அது போகட்டும். ஆமா, உன் கணவர் கூட பிறந்த பிறப்புகள் உன் அண்ணன் தம்பிங்க என்ன பண்ணுவாங்க?
ஐயோ, என் பங்காளிகளை சொல்றேன்.
ஆமா,
ஐயோ, மோசமான பசங்கடி அவங்க.
என்னன்னு சொல்ற?
என் ஆம்பியாங்கிறான் பாரு, அவன் வேலைக்கு போய் வரான், என்ன வேலை கிடைச்சுன்னா வேலைக்கு கிளம்பி போடுறான்.
ஆமா, வேலைக்கு போயிடுறாரு.
இவன் எப்ப வேலைக்கு கிளம்புவான் கிளம்புவான்னு பார்த்து நிற்கிறது பொழுது இவன் வேலை.
ஆஹா.
யாரு? என் மூத்தாரு மச்சின மூத்தாரு அவங்க எல்லாம்.
யாரு? கூட பிறந்த மத்தன மூத்தாரு எல்லாருமே. ஆஹா.
இவன் காலி பண்ணோடனே அண்ணன் எப்ப காலி அவன் திண்ணையில எப்ப போய் உக்காரலான்ட்டு வந்து வீட்டு வாய்ப்புள்ள உக்காந்துக்கிறது.
ஆ. எதுக்கு?
ஏன் நம்ம நவுத்துறதுக்கு தான். கேளு.
உன்ன பார்க்கவா?
ஆமா, என்ன பார்க்கத்தான் கேளுடி.
உன்ன பார்க்கவா? ஐயோ. ஆ.
அது மாதிரி வந்து உக்காந்துக்கிறானுங்க.
சரி.
அவனுங்களுக்கு தேவையானதை நம்ம கொடுத்துட்டோம்னா ஊன்றானுங்க. அவனுங்களுக்கு நம்ம கொடுக்கல அம்மா, நம்ம வீட்டுக்காரன் எப்போ வருவான் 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 வருவான்னு பார்த்துன்ட்டு அவன்கிட்ட போய், ஏ பையா, ஏ மாணிக்கம், உன் பொண்டாட்டி அந்த தியேட்டர்ல பார்த்தான், அவன் கூட பார்த்தான், இவன் கூட பார்த்தான்னு சொல்லிட்டு இப்போ கலகம் வச்சிடறாங்க.
ஆ. பார்த்து ஆஹா.
கலகம் வச்சதோட சும்மா விட்டுறானா?
தலையில வச்சதோட சும்மா விடல.
அவன் வீட்டுக்கு வரான்.
ஆ.
அவன் இதை கேட்டு வரான், சும்மா வருவான்.
வேற
நீத்து போட்டு குத்தோ குத்துன்னு குத்துறான். நிக்க வச்சு அடிக்கிறான், படுக்க போட்டு அடிக்கிறான். அவன் இஷ்டத்துக்கு அடிக்கிறான்.
ஆ.
யாரால வாங்க முடியுது?
யாரால வாங்க முடியுது?
அதுக்கு தான் பங்காளிங்க சாகணும்.
அதனாலதான் பங்காளிங்க சாகணும்.
ஆமா
சரி, பங்காளிங்க இப்படி பண்றாங்கன்னு சாத சொல்லிட்டேன்.
ஆமா.
ஆமா. ஆஹா.
இவன் காலி பண்ணோடனே அண்ணன் எப்ப காலி அவன் திண்ணையில எப்ப போய் உக்காரலான்ட்டு வந்து வீட்டு வாய்ப்புள்ள உக்காந்துக்கிறது.
ஆ. எதுக்கு?
ஏன் நம்ம நவுத்துறதுக்கு தான். கேளு.
உன்ன பார்க்கவா?
ஆமா, என்ன பார்க்கத்தான் கேளுடி.
உன்ன பார்க்கவா? ஐயோ. ஆ.
அது மாதிரி வந்து உக்காந்துக்கிறானுங்க.
சரி.
அவனுங்களுக்கு தேவையானதை நம்ம கொடுத்துட்டோம்னா ஊன்றானுங்க. அவனுங்களுக்கு நம்ம கொடுக்கல அம்மா, நம்ம வீட்டுக்காரன் எப்போ வருவான் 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 வருவான்னு பார்த்துன்ட்டு அவன்கிட்ட போய், ஏ பையா, ஏ மாணிக்கம், உன் பொண்டாட்டி அந்த தியேட்டர்ல பார்த்தான், அவன் கூட பார்த்தான், இவன் கூட பார்த்தான்னு சொல்லிட்டு இப்போ கலகம் வச்சிடறாங்க.
ஆ. பார்த்து ஆஹா.
கலகம் வச்சதோட சும்மா விட்டுறானா?
தலையில வச்சதோட சும்மா விடல.
அவன் வீட்டுக்கு வரான்.
ஆ.
அவன் இதை கேட்டு வரான், சும்மா வருவான்.
வேற
நீத்து போட்டு குத்தோ குத்துன்னு குத்துறான். நிக்க வச்சு அடிக்கிறான், படுக்க போட்டு அடிக்கிறான். அவன் இஷ்டத்துக்கு அடிக்கிறான்.
ஆ.
யாரால வாங்க முடியுது?
யாரால வாங்க முடியுது?
அதுக்கு தான் பங்காளிங்க சாகணும்.
அதனாலதான் பங்காளிங்க சாகணும்.
ஆமா
சரி, பங்காளிங்க இப்படி பண்றாங்கன்னு சாத சொல்லிட்டேன்.
ஆமா.
ஆமா. ஒட்டு வரவுலாம் என்ன தவறு செஞ்சாங்க?
ஒட்டு வரவங்க என்ன தவறு செய்யல?
என்ன தவறு செஞ்சாங்க?
என்ன தவறு செய்யல?
அடி மாநிலத்தவள, உனக்கு எதனா ஒண்ணு நடக்குதுன்னா பக்கத்துல அக்கத்துல இருக்கிறவங்க வந்தாதான் உன்னை காப்பாற்ற முடியும்.
என்ன செத்துக்கு அந்த கூட அந்த தண்ணி கொடுக்க மாட்டாளுங்க.
யாரு அப்படி சொல்ற?
என் சக்காத்திங்க, அந்த மாதிரி சக்காத்திங்க.
சரி, ஒட்டு ஒரு வேணான்ற.
ம் ம்
ஆமா, ஊர்ல இருக்கிற மக்கள் நல்லா இருந்தாதான் நாளைக்கு பிற்காலத்துல ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் பொழுது ஊர் மக்களே தேடி போவாங்க.
ம் ஆ ஆ.
ஏண்டி? அதனால ஊர் மக்கள்லாம் சாப்பிட எதுக்கு?
ஊர் மக்கள் எல்லாம் நான் எங்க சாப்பிட்டேன்? என் வீட்டுக்காரன் தான் சாப்பிட சொன்னேன்.
ஓஹோ, உன் வீட்டுக்காரங்க எதுக்கு சாப்பிட சொன்ன சொல்லுடி.
என் வீட்டுக்காரன் ஏன் சாப்பிட சொன்னேன் கேக்குறியா? ஐயோ அம்மா சும்மா இருக்க மாட்டான்.
ஏன்?
நைட்ல போட்டு சீண்டிக்கினே இருக்கிறான்.
ஏய், சீ, நைட்டியா?
ஆமா, ஐய் ஆமாடியா, நைட்ல போட்டு சீண்டிக்கினே இருக்கிறான்.
ஐயய்ய, ரொம்ப மோசமான ஆளா
லைட் ஆஃப் பண்ணிட்டு போய் பக்கத்துல போட்டா ஒண்ணு கூப்பிட்டு அடிச்சா என்ன கம்முன்னு இருக்க மாட்டான்.
ஆ, அவனே தூக்கிடலாம்.
அதனால அவனையும் தூக்கிடணும். ஆனா அந்த கள்ளப்புறத்தனை மட்டும் ஏன் தெரியுமா விட்டு வைக்கிறான்?
ஏண்டி?
அவன் தாண்டி நம்ம கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பான்.
என்னன்னா?
எடுத்துட்டு வந்து எப்பயும் நம்மளுக்கு வச்சுக்கினே இருப்பான்.
ஆ, ஏய், மல்லிப்பூ வாங்கி வருவான், அல்வாவோட வருவான்.
ஆமா, வரும்போதே மல்லிப்பூவோட வருவான், அல்வாவோட வருவான். அப்படின்னு நம்ம என்னென்ன கேட்கறோமோ அதெல்லாம் வாங்கி வந்து தருவான்.
இந்த ட்ரெயின் எங்க போயிருந்த?
ஏன் விக்கிரவாண்டி பைபாஸ் தான் பண்ணிட்டு வந்தோம்.
இல்ல கேக்குறேன். அங்கே போற, அங்க போய் ஜீவ பேட்டா, அங்க போய் சம்பாதிக்கிற அடி பைத்தியக்காரி.
பாம்பத்தி கூட. ஆமா. ஏன் என்ன?
ஏய் வந்து வந்து போறான் பாரு, அல்வாவை மல்லிகை பூ தரவன் கடைசி வரல இருக்க மாட்டான்.
வேற எங்க போடுவான்?
நீ கட்டையில போற வரலாம் உனக்கு தாலி கட்டிய கணவன் தான் இருப்பான்.
அடி போடி, இப்பெல்லாம் முழுக்க குளிச்சு அவனே முன்னாடி போய் சேர்ந்துடுறான்.
என்ன அடி பாவி, பார்க்கறதுக்கு எல்லாமே பசுமையா தான் தெரியும். பசுமையான இடத்துல மேய்ஞ்சு பார்த்தாதான் தெரியும்.
இத்தனைக்கு அத்தனை பச்சையா தான் இருக்குன்றியா?
ஆமா ஆமா, பசுமையா இருக்கிற இடத்துல மேய்ஞ்சு பார்த்தாதான் தெரியும் அங்க பாம்பு இருக்குதா இல்ல புழு இருக்குதான்னு.
ஐயோ, நான் வயசுக்கு வந்ததுல இருந்து இது வரைக்கும் நான் இது வரைக்கும் என்னை வந்து எவனும் பார்க்கவும் இல்லை, என்னை எவனும்.
ஆ ஆ ஆ ஏய்
அதெல்லாம் இருக்கட்டும். நீ வயசுக்கு வந்த சொல்றியே, நீ வயசுக்கு வந்து ஒரு 30 வருஷம் இருக்குமா?
30 வருஷமா?
ஆமாண்டி.
அடி வாடி, உன்ன மாரி மாணவரி கடப்பா அது மாதிரி 30 வருஷம்.
சைலண்ட். ஏன்டி அப்படி சொல்ற? முன்னவாடி முன்னவா.
நானும் அந்த மாதிரி கிடக்குறேன்டி.
அப்படியா? ஏண்டி அப்போ ஒரு 8 வருஷம் இருக்குமா? ஒரு 7 வருஷம்?
அவளை மாரி அவ தான் 8 வருஷம் 7 வருஷம்லாம்.
ஏண்டி அப்ப ஒரு 3 வருஷம் டி. 3 வருஷம் கூட இல்லையா?
ஐயோ, நான் வயசுக்கு வந்து 65 வருஷம் ஆகுது.
வயசுக்கு வந்து ஐயோ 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 பாத்தியா? ஏண்டிய இந்த ஜென்மத்தை 65 வருஷமா சின்ன கிடக்குறான்.
இந்த 65 வருஷத்துல எவனும் என்னை பார்க்கவும் இல்லை, எவனும் ஏறி
ஏய்
கேட்கவும் இல்லை.
அது தெளிவா சொல்லுடி. எருமகடா மாதிரி இருக்கியே, ஏன் அந்த வயசாகுது இப்படி கிடக்கலாமா?
சரி, அனுதினமும் நம்ம எங்க போறோம்?
எங்க போவான்?
ஏய் நம்ம போவோமே.
நீங்க மட்டும் உடுக்கடை வச்சு உடுக்கடை வச்சு கரும்பு தோட்டத்துக்கா?
ஏன் அங்க என் மூஞ்ச பாரு, மலர்வனம் போக வேண்டும் அல்லவா?
வேற எங்க போவோம்? ஐயோ, ஆமா.
ஏய் இவ்வளவு பேரை பத்தி சொன்னிய, வண்டி கொண்டு போய் விட்டுவிட்டு அவர் கூட படுத்து கிடக்குறிய, அவர் என்னை பத்தி எதாவது சொன்னியா?
அவர் எங்க வேறு மாமாடி.
யாருக்கு போயா மாட்டேங்குது?
ஒரு மாமா, அவர் எங்க மாமாடி, எங்க மாமா.
ஏய் அவர் யார்? அவரு வேணு மாமாவா?
ஆமா, பாத்தியா எந்திரிச்சு அவனுக்கு
பார்த்த பார்த்த உன் கதையெல்லாம் பார்த்தேன். அவர் அடிச்சு அடிச்சுதான் இவ்வளவு பெருசா பெருசு இருக்க பழகுது.
என்ன பண்றது?
ஏய் இப்படியே பேசிக்கொண்டுதான் நேரம் கால போவதே தெரியாது.
ஆமாண்டி, கரும்பு தோட்டத்துக்கு வேற எங்க போவோம்?
நம்ம போவோமே. வாயவன் அங்கெல்லாம் நான் வர மாட்டேன்.
கத்த கட்ட போக மாட்டோம். ஐயோ, ஓடு.
ஏய்
ஐயோ, முன்னாடி உனக்கு உள்ள போகுது.
பாவி, ஏய் அப்படிலாம் குத்தக்கூடாது, அப்படிலாம் குத்தக்கூடாது.
ஏன் ஏன் அதான் வெடிச்சிடுமா?
நீ சிலிக்கான் வெடிச்சிடும்.
ஆமாண்டி, அரை கிலோ சுத்தம் வெடிக்கிறாண்டி.
நீ ஊன் சொல்லுவிய, இன்னைக்கே உன் சிலிக்கான வெடிக்கிறேன்.
வேணாம், ஒண்ணு வெடிக்க வைக்க தேவை, நம்ம போலாமா?
ஏண்டி
போகலாமா?
எப்படி போலாம்?
எப்படி தெரியுமா பாருங்க,
ஏடி
உனக்கு ஆசை இருக்காதா என்ன?
எனக்கா?
ஆமாண்டி.
ஏடி பெண்களாக இருந்தா மலர்வனம் சொல்லுவாங்க, நந்தவனம் சொல்லுவாங்க, பூந்தோட்டம் சொல்லுவாங்க, ரோஜா தோட்டம் சொல்லுவாங்க, குண்டுமணி தோட்டம் சொல்லுவாங்க.
ஆ ஆமாண்டி. ஆமா ஆமாண்டி. ஆமா வேணும்.
நான் செல்ல போற வனம் வாலிபர்கள் வனம்.
அப்படியா?
ஆமாடி, புதுசா திறந்திருக்காங்க.
புதுசா திறந்துருக்காங்களா? அப்படியா?
ஆமா, அந்த வாலிபர்கள் வனம் எப்படி தெரியுமா போகணும்?
சீக்கிரமா சொல்லி போகலாம். எப்படிடி?
ஏடி ராத்திரி நேரத்து பூ
ஆ
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் தினம் ஆராதனை.
அவனை முன்னாடி வர சொல்ல.
அது சுகவேதனை.
அவனை முன்னாடி வர சொல்ல.